சித்தர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு மனித உடல் எடுத்து வாழ்ந்த சிவனுடைய அம்சம்.
நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன்.
சித்தர்களை பொறுத்த வரைக்கும் சாஸ்திரங்களுக்கும் சம்பிரதாயங்களுக்கும் அப்பாற்பட்டவர்கள். குறிப்பிட்ட பொருட்கள் கண்டிப்பாக வேணும். இப்போ மகாலட்சுமியை வச்சு நாம் ஹோமம் பண்ணணும்னு சொன்னோம்னா சந்தனாதி எண்ணெய் கண்டிப்பாக வேணும். சித்தர்கள் என்றாலே தியானம். ஆனால் அந்த தியானத்தை நம்மளுடைய உடல் சக்திக்கு ஏற்றாறு போல செய்தாலே போதுமானது. வள்ளலார் சொன்னதை போல சும்மா இரு, எதை பற்றியுமே நினைக்காத. இந்த மனம் அலைவாயும். அது தியானத்தினுடைய ஆரம்ப நிலையில் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்ணை மூடிட்டு நம்ம உட்கார்ந்து தியானம் பண்ணும் பொழுது தேவையற்ற சிந்தனைகள் வரும், தேவையற்ற கற்பனைகள் வரும், தேவையற்ற இடத்துக்கெல்லாம் நம்மளுடைய மனம் அலைப்பாயும். அப்போ அந்த மனம் என்னும் குதிரை இதை கடிவாளம் போட்டு கட்டி ஒரு இடத்துல நிறுத்தணும்னு நினச்சிங்கன்னா அந்த இடத்துல தோத்துடுறோம். தியானத்தால் எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும். ஆனால் நீங்கள் எந்த வகையில் தியானம் செய்தாலும் நீங்கள் என்ன விதமான பவர் அப்படின்றத அனுபவிச்சு மட்டும்தான் உணர முடியும். இன்றைக்கி இந்த நாட்டில் தண்ணி இல்லை, தண்ணி பஞ்சமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் தியானம் செய்த நம்ம கரெக்டாக உட்காந்து தியானம் பண்ணோம்னா மழை வர வைக்கிறதுக்கு உண்டான சக்தியும் இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்குது.
SA College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி. More details sacas.ac.in.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
Aanmeegaglitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா நம்ம சித்தர்தாசன் செல்வகுமார் ஐயா கிட்ட தான் சித்தர்களை பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். ஸோ சித்தர்கள் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெளிவாக தெரியுது, சித்தர்தாசன் செல்வகுமார் ஐயா கிட்ட தான் அதை பற்றின ஒரு தெளிவான விளக்கம் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சித்தர்களின் போதனை வந்துட்டு எப்படி மனிதர்களுக்கு உதவுது? ஒரு விஷயம் பண்ணணும்னா நிறைய பேர் ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டுட்டு போவாங்க, தன்னோட முன்னோர்களை நினச்சிட்டு போவாங்க. அந்த முன்னோர்களே வந்து சித்தர் மாதிரியே நினச்சி போவாங்க. ஸோ சில பேர் ஒரு சில சித்தர்களை வழிபட்டுருவாங்க, அவர் செய்கிறது, அவர் சொன்னது, அவர் வார்த்தைகள் அதெல்லாம். இப்போ சித்தர்கள் சொல்லிட்டு போன போதனைகள் சில விஷயங்கள் அது எப்படி மனிதர்களுக்கு உதவுது?
அதாவது நம்ம ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருக்கோம்.
சித்தர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பு மனித உடல் எடுத்து வாழ்ந்த சிவனுடைய அம்சம், சிவனுடைய அம்சம்தான். ஆனாலும் அவர்கள் இங்கே வந்து நிறைய பேர் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமணம் செய்து வாழ்ந்தார்கள் சித்தர்கள். நம்ம ஞானிகள்னு எடுத்தோம்னா அவர்களுடைய நிலைப்பாடுகள் வேறு. ஏன்னா ஆன்மீகத்தில் வந்து நம்ம வந்து நிறைய சொல்லியிருக்கோம். சாதுக்கள், சன்னியாசிகள், மகான்கள், சித்தர்கள். அந்த சித்தர்களிலேயே நவநாத சித்தர்கள், ரிஷிகள், முனிவர்கள், இப்படியாக வந்து பல பிரிவுகள் இருக்காங்க. அதில் நாம் எடுக்கக்கூடியது வந்து சித்தர்கள் அப்படின்றத சொல்லும் பொழுது, இவர்கள் எங்கேயோ எப்போதோ வாழ்ந்தவர்கள் அப்படின்னு நீங்கள் நினைக்காம, இவர்கள் நம்முடைய மூதாதையர்கள், என்னுடைய தாத்தா, இதோட நீங்கள் வரலாம்.
முன்னோர்கள், தாத்தா,
அப்போ நீங்கள் வந்து பிரித்து பார்க்காம அவர் எனக்கு சொந்தமானவர், என்னுடைய தாத்தா, அந்த முடிவுக்கு நீங்கள் வரும் பொழுது அவர் உங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் என்ன கோரிக்கை வைத்தாலும் அந்த கோரிக்கைகள் சத்தியத்திற்கு உட்பட்டு இருந்தால் அதை நிறைவேற்றி தருவதற்கு தயாராக இருக்கிறார்கள்.
நல்லதே செஞ்சு கொடுப்பாங்கன்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக நியாயமான விஷயங்கள் எல்லாத்தையும் கண்டிப்பாக செய்து கொடுப்பார்கள். அப்போது ஒரு ஒரு நாளும் நாம் வந்து எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய முன்னோர்களுடைய வழிபாடு, நம்மளுடைய குடும்பத்தில் யாரோ ஒரு பெண் அல்லது ஆண் இருந்து இறந்து போய் அவர்கள் தெய்வமாக இருந்தால் அவர்கள் குடும்ப தெய்வம், சில இதில் பூவாடக்காரி அப்படின்னு சொல்லுவாங்க, குடும்ப தெய்வம் கன்னிமார்னு சொல்லுவாங்க, இவர்களுடைய வழிபாடு. அப்புறம் நாம் எந்த பகுதியில் இருக்கோமோ அந்த தெருவில் இருக்கக்கூடிய எல்லை தெய்வம், காவல் தெய்வம், இவர்களுடைய வழிபாடு, நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குல தெய்வத்தினுடைய வழிபாடு, இது எல்லாத்தையும் நம்ம எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரியே நம் சித்தர்களுடைய வழிபாடையும் நாம் செய்யணும்,
ஓ, அந்த மாதிரி தான் பண்ணணும்.
கண்டிப்பாக செய்யணும். அவங்கள நினைத்து நாம் வந்து பிரார்த்தனை பண்ணணும். இதில் வந்து நிறைய பேர் சித்தர்களை பற்றி பேசியிருப்பாங்க. ஆனால் நான் சொல்வது வந்து என்னுடைய சொந்த அனுபவத்தை பற்றி மட்டும்தான் நான் சொல்கிறேங்கிறத அடிக்கடி நம்ம பதிவில் சொல்கிறோம். அதன் அடிப்படையில் சித்தர்களை பொறுத்த வரைக்கும் சாஸ்திரங்களுக்கும் சம்பிரதாயங்களுக்கும் அப்பாற்பட்டவர்கள்.
ஸோ அதை தாண்டி தான் அவர்கள்.
நீங்கள் சாஸ்திரம் அந்த இடத்துல வந்து வேலை செய்யாத, நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் தானே, என்னுடைய முன்னோர் தானே. என்னுடைய தாத்தாவை நான் எப்படி வேண்டுமானாலும் வழிபடலாம், ஆனால் உண்மையாக நேர்மையாக இருக்கணும், இவ்வளோதான். இந்த இடத்துல வந்து நான் எதுக்காக சாஸ்திரம் சம்பிரதாயம் எதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வீட்டில் ஒரு மகாலட்சுமியினுடைய வருகை வேணும் அப்படின்றதையோ, அல்லது ஒரு விநாயகருடைய வருகை வேணும் அப்படின்றதையோ, வேறு விதமான தெய்வங்களுடைய வருகை வேணும் அப்படின்றதையோ, ஒரு கிரக பேரத்துக்கு எதுக்காக நீங்கள் செய்கிறதாக இருந்தாலும் அந்த இடத்துல வந்து முக்கியமாக பங்கு வகிக்கக்கூடியது அக்னி சாட்சியாக செய்யணும்.
ஆமாம்.
அப்போ ஹோமகுண்டம், ஹோமம் வரணும். அப்போ ஹோமம் வரணுன்னாவே என்ன பண்ணணும், அந்த இடத்த வந்து முதல் வேலை புனிதப்படுத்தணும்.
புனிதப்படுத்துவதற்கு எத்தனையோ வழிமுறைகள் இருக்குது.
மஞ்சள் தண்ணி தெளிப்பாங்க, கோமியம் தெளிப்பாங்க.
மஞ்சள் தண்ணி தெளிக்கலாம், கோமியம் தெளிக்கலாம், எவ்வளோ இதெல்லாம் பண்ணி புனிதப்படுத்திட்டு நாம் வந்து விரத முறைகளை அனுசரிக்கணும். சாப்பிட்டு இருக்கக்கூடிய விரதம், சாப்பிடாமல் இருக்கக்கூடிய விரதம், இப்படி இருக்குது. அதற்கு பிறகு அந்த ஹோமம் வந்து எந்த அளவிற்கு இருக்க வேண்டும்னு ஒரு விதிமுறைகள் இருக்குது. நட்சத்திர வடிவில் போடுறது, செவ்வக வடிவில் போடுறது, சதுர வடிவில் போடுறது, வட்ட வடிவில் போடுறதுன்னு சொல்லிட்டு அதில் ஆவாகனமாகக்கூடிய தெய்வங்களுக்கு தேவதைகளுக்கு தகுந்தாறு போல் பண்ணணும். அதற்கு குறிப்பிட்ட பொருட்கள் கண்டிப்பாக வேணும்.
ஓ சரி.
குறிப்பிட்ட பொருட்கள் கண்டிப்பாக வேணும். இப்போ மகாலட்சுமியை வச்சு நாம் வந்து ஹோமம் பண்ணணும்னு சொன்னோம்னா சந்தனாதி எண்ணெய் கண்டிப்பாக வேணும்.
சந்தனாதி என்ன அப்படின்னு என்ன சார்?
சந்தனாதி எண்ணெய், அது சந்தனத்தினுடைய மரத்தில் செய்யக்கூடிய ஆயில். அப்போ அது நாட்டு மருந்து கடையில் 100 ரூபாய்க்கு கிடைக்கும் சந்தனாதி எண்ணெய். அது இல்லை, சந்தனத்தில் செய்யக்கூடிய எண்ணெய்.
ம்.
இது வந்து பெரிய பெரிய கதர் கடையில், காதி வஸ்திராலயத்தில் கிடைக்கும், பெங்களூரில் கிடைக்கும், ஆன்லைன்லேயும் வரும். ஒரு 10 மில்லி 1000 ரூபாய்.
அதிக காசு.
இது போட்டால் தான் அந்த அம்மா வருவாங்க. இது சாஸ்திரம், வருவாங்க, இது சம்பிரதாயம்.
அந்த வாசனைக்கு வருவாங்களா? ஓ ஓ.
இப்போ முருகப்பெருமானுடைய வழிபாடு நாம் வந்து பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா தேனும் தினைமாவும் கண்டிப்பாக வைக்கணும்.
தேனும் தினை மாவும்.
முடியாத பட்சத்தில் அவல் பொறி கடலை வைக்கலாம். இதை மாதிரி வந்து ஒரு. ஆனால் நான் சாஸ்திரம் சம்பிரதாயங்களுக்கு அப்பாற்பட்டுன்னு நான் அடிக்கடி சொல்வதற்கு காரணம், நீங்கள் அந்த இடத்த போயிட்டு கோமியம் வச்சு மஞ்சள் தண்ணி வச்சு அதை உடனே வந்து மெழுகி சுத்தம் பண்ண வேண்டிய அவசியமோ அல்லது செவ்வகமாக வட்ட வடிவமாக ஹோமகுண்டம் அமைக்க வேண்டிய அவசியம் இப்படியெல்லாம் இல்லாமல் மனதார புலிப்பாணி சித்தரையா நான் உங்களை நினச்சி பிரார்த்தனை பண்ணுறேன், என்ன வேலையாக என்னுடைய குழந்தை இன்றைக்கி வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்காக போகிறாங்க, நீங்கள் கூட இருந்து அந்த இன்டர்வியூவில் அதிகாரிகள் கேட்கிற கேள்விக்கு என் குழந்தை சொல்லக்கூடிய பதில் உங்களுடைய பதிலாக இருக்கணும், இந்த போகிற வேலை நிறைவேறணும், வெற்றி கிடைக்கணும், பிரார்த்தனை பண்ணலாம் மானசீகமாக. அப்போ அந்த இடத்துல வந்து நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை எந்த அளவுக்கு நியாயமானது, இது மட்டுமே வந்து போதுமானது. அதனால தான் சாஸ்திரம் வேண்டாம் அப்படின்ற. அப்போ அவர்கள் சொல்லக்கூடிய போதனைகளை நாம் வந்து கடைபிடிக்கணும். அவர் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அதை நிறைய சொன்னது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர்கள் அவர்கள், வாழ்ந்தவர்கள் சித்தர்கள்.
2000. ஓகே. 2000.
அப்போ 2000 ஆண்டுகளுக்கு முன்பு நாம் வாழ்ந்த சூழ்நிலை, நாம் இருக்கக்கூடிய பகுதிகளுடைய தன்மை. இப்போ ஒரு ஊர்லேயே பார்த்தோம்னா மொத்தமே 10 குடும்பங்கள் தான் இருக்கும்.
சில கிராமங்கள் இன்னுமே அப்படித்தானே சார்?
இன்னமும் அப்படி தான் இருக்குது. அப்போ இன்னும் ஒரு 100 வருடத்திற்கு பிறகு அந்த இடத்துல வந்து வளர்ச்சி அடையும். அப்போ நாம் இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இருந்துச்சு? அன்றைக்கி வந்து பஸ்ஸு, காரு, ஃப்ளைட்டு இதெல்லாம் கிடையாது. ரொம்ப வசதி வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் வண்டி மாடு கட்டிட்டு போவாங்க, வசதி இல்லாதவர்கள் கால்நடையாகத்தான் போகணும். இப்படி இருந்துச்சு. அப்போ அன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எந்த காய்கறியும் நம்ம வந்து தேடி போய் வாங்க வேண்டிய அவசியத்தில் இல்லை.
வாங்கல, வீட்டிலே விளையும்.
கத்திரிக்காயாக இருக்கட்டும், முள்ளங்கியாக இருக்கட்டும், முருங்கைக்காயாக இருக்கட்டும், பச்சை மிளகா, தக்காளி, இது எல்லாமே நம்ம வீட்டிலே இருந்துச்சு.
ஆமா.
இப்போ நம்ம வீட்டில் பச்சை மிளகாய் அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது இந்த பச்சை மிளகாய் நமக்கு தேவைக்கு போக அதிகமாக இருக்கிறத ஒரு 4 வீடு தள்ளி அல்லது பக்கத்து கிராமத்தில் கூட முள்ளங்கி அதிகமாக யார் வீட்டில் விளையுதோ அவங்கள்ட்ட கொண்டு போய் இந்த பச்சை மிளகாயை கொடுத்துட்டு அன்றைக்கி நம்ம முள்ளங்கியை வாங்கிடுறோம். இது பண்டமாற்று முறைகள்.
பண்டமாற்று.
அப்போ இந்த பண்டமாற்று முறைகளில் அன்றைக்கி நம்ம வாழ்ந்துட்டு இன்றைக்கி நம்ம வந்து பணத்தையே மையமாக பிரதானமாக வாழ வேண்டிய கட்டாயத்திற்கு நம்மை நாம் தயார்படுத்திக்கிட்டோம்
கண்டிப்பா சார், அதை நோக்கி தானே சார் எல்லாரும் ஓடிட்டு இருக்கோம் மிஷின் மாதிரி.
போகிறோம். அப்போ அவர்கள் சொன்ன போதனை என்றதை வந்து நம்ம வந்து அந்த காலத்திலேருந்து நம்ம வந்து அப்படியே எடுத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இன்றைய நடைமுறைக்கு லாஜிக்காக ஒத்து வராது. அப்போ அவர்கள் சொன்னதில் இன்றைய வாழ்க்கைக்கு எது தேவை அதை நம்ம எடுத்துக்கலாம்.
ஆ.
அப்போ அவர்கள் சொன்னது எந்த காலத்திற்கும் பொருந்தக்கூடியது. நம் பெற்றோர்களை மதிக்க வேண்டும். நம்மளுடைய தாய் தகப்பனாருக்கு உண்மையான மகனாக இருந்து அந்த கடமையை நாம் வந்து நிறைவேற்றணும்.
ம்.
நம்மை நம்பி இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தால் மனைவி, பெண்களாக இருந்தால் கணவன், அவர்களுக்கு ஒரு நல்ல கணவனாகவும் மனைவியாகவும் நாம் நடந்துக்கணும். குழந்தைகளுக்கு பெற்றோராக நடந்து கொள்ள வேண்டும். உடன் பிறந்தவர்களுக்கு நல்ல சகோதரனாக அல்லது சகோதரியாக நடந்து கொள்ள வேண்டும். இது போதுமே. இதுதான் அவர்கள் சொன்ன போதனை. இப்படி நம்ம நோக்கி நமக்கு எது தேவையோ அதை நம்ம எடுத்துட்டு நாம் பயணம் பண்ணலாம்.
சித்தர்களோட வழிபாட்டு முறைகள் என்ன? ஸோ சித்தர்கள் வழிபாடுன்னு சொன்னாலே தியானம் தான் சொல்லுவாங்க. ஒரு சித்தர் சமாதி முன்னாடி போயிட்டு தியானம் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த தியானத்தின் மூலம் மன அமைதி பெறுவது எப்படி?
சித்தர்கள் என்றாலே தியானம். ஆனால் அந்த தியானத்தை வந்து நம்மளுடைய உடல் சக்திக்கு ஏற்றாறு போல செய்தாலே போதுமானது.
ஸோ 1 மணி நேரம் 2 மணி நேரம் அப்படிலாம் பண்ண தேவையில்லை
வலுக்கட்டாயம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், கண்கள் நல்லா மூடிட்டு, கண்ணை மூடிட்டு தன்னுடைய நினைவுகள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் கபாலத்தில் ஏற்றிட்டு 2 மாதம் தியானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பொழுதன்னைக்கும் தலைவலி அப்படின்ற ஒரு, அதாவது மூளை பகுதி இருக்குது இல்லையா?
சார். இந்த பாதிப்புலாம் வருமா?
அம்மா, தியானத்தில் வந்து நீங்கள் உண்மையான தியானம்னு சொல்லி பார்க்கும் பொழுது ரோஜா இதழ்களை விட மிகவும் மென்மையான பகுதி நம்மளுடைய மூளைப்பகுதி.
மூளை. ஆமாம், கண்டிப்பா.
அந்த மூளை சூடாகக்கூடாது. நீங்கள் இப்போ ரோட்டில் நிறைய பேரை பார்த்துருக்கலாம், கொஞ்சம் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் கையை இப்படியே செஞ்சுட்டு போகிறத பார்த்துட்டு இருக்கலாம். நடக்கட்டும் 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 போயிட்டே இருப்பாங்க. சில பேர் அவங்க சித்தன்னு சொல்லி போகிறாங்க. அதல்ல, தியானத்தை தவறாக செய்தவர்கள். அப்போ அதுக்காக தான் என்ன சொல்கிறோம், அதை தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. அப்போ ஏதோ ஒரு குருமார் மூலமாக நீங்கள் போய் இதை பயிற்சி எடுத்துக்கணும். நான் தொட்டதுக்கும் குருமார்ட்டெல்லாம் போகிறதுக்கு விரும்பலை. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நான் என்ன பண்ணுறது? இப்போ வள்ளலார் சொன்னது போல் சும்மா இரு, கண்களை நன்றாக மூடிக்கொண்டு ஒரு அமைதியான இடத்துல உட்கார்ந்துட்டு எதை பற்றியுமே நினைக்கக்கூடாது. தியானம்னா இப்போ என்கிட்ட வரவங்களெல்லாம் நிறைய பேர் பார்ப்போம். எப்படின்னா ஒரு 15 நாள் தியானம் பண்ண உடனே என்ன பண்ணுவாங்க அப்படிங்கன்னா, சார் நான் இப்போ தான் வந்து செவ்வாய் கிரகத்துக்கு போயிட்டு வந்தேன் சார், இப்போ நான் வந்து மலேசியாவில் அங்கே என்ன நடந்துச்சு நான் சொல்கிறேன், இதெல்லாம் சொல்லுவாங்க. தன்னைத்தானே வந்து ஏமாற்றிக் கொள்வது ஆன்மீகத்தில் முன்னேற முடியாமல்.
ஓ.
அப்போ நீங்கள் வந்து தன்னை தானே ஏமாற்றி கொள்ளாமல் இருக்க வேண்டும் அப்படின்னா வள்ளலார் சொன்னதை போல் சும்மா இரு, எதை பற்றியுமே நினைக்காத. இந்த மனம் வந்து அலைவாயும். அந்த தியானத்தினுடைய ஆரம்ப நிலையில் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்ணை மூடிட்டு நம்ம உட்கார்ந்து தியானம் பண்ணும் பொழுது தேவையற்ற சிந்தனைகள் வரும், தேவையற்ற கற்பனைகள் வரும், தேவையற்ற இடத்துக்கெல்லாம் நம்மளுடைய மனம் வந்து அலைபாயும். அப்போ அந்த மனம் என்னும் குதிரை இதை கடிவாளம் போட்டு கட்டி ஒரு இடத்துல நிறுத்தணும்னு நினச்சிங்கன்னா அந்த இடத்துல தோத்துடுறோம். அப்போ அது போக்குக்கே விட்டுருங்க. இந்த மனம் எங்கெல்லாம் அலைவாயுதோ கண்ணை மூடிட்டு நீங்கள் தியானத்தில் உட்காருங்க. இந்த கற்பனை எந்த அளவுக்கு போதோ போயிட்டோம், அது ஆடி ஓடி முடிஞ்ச பிறகு ஒரு 10 நாளில் கண்ட்ரோலுக்கு வந்துடும் மனசு. அப்போ அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன், நம்மளுடைய மனசை வந்து கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன விதமான மலர்கள் பிடிக்குமோ, என்ன பூ உங்களுக்கு பிடிக்கும், ரோஜா பூ பிடிக்குமா, மல்லிகை பூ பிடிக்குமா, முல்லைப்பூ பிடிக்கும், என்ன பூ உங்களுக்கு பிடிக்கும், அந்த பூவை எடுத்து கையில் வச்சுட்டு நீங்கள் தியானம் பண்ணிங்கன்னா மனம் வந்து அமைதி பெறும்.
ஆஹா.
தியானத்தால் என்னங்க செய்ய முடியும்? தியானத்தால் எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும். அந்த தியானம் வந்து பல வகை. நாக்கத்துக்கு மேலே வந்து உள்நாக்கில் மடித்து வச்சுட்டு ஓம்னு சொல்லக்கூடியது இருக்குது. சாதாரணமாக நாக்கை சமநிலையில் வச்சுட்டு கண்களை மூடிட்டு இப்போ நம்மளுடைய இந்த இடத்துல மூக்கனுடைய அந்த நுனியில் நம்மளுடைய கவனத்தை கொண்டு வந்து வைக்கிறது இருக்குது. சுழுமுனையில் நம்மளுடைய கவனத்தை வைக்கிறது இருக்குது. எதை பற்றியும் நினைக்காமல் தியானம் பண்ணுறது இருக்குது. எதையாவது ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு தியானம் பண்ணுறது இருக்குது. பல வகைகள் இருக்குது.
ம்.
ஆனால் நீங்கள் எந்த வகையில் தியானம் செய்தாலும் நீங்கள் என்ன விதமான பவர் அப்படின்றத அனுபவிச்சு மட்டும்தான் உணர முடியும். ஒரு பட்டு போன மரத்தை உங்களால் துளிர்க்க வைக்கிறதுக்கு இந்த தியானத்தினால முடியும். இன்றைக்கி வந்து இந்த நாட்டில் வந்து தண்ணி இல்லை, தண்ணி பஞ்சமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் தியானம் செய்த நம்ம கரெக்டாக உட்காந்து தியானம் பண்ணோம்னா மழை வர வைக்கிறதுக்கு உண்டான சக்தியும் இந்த பிரபஞ்சம் நமக்கு வந்து கொடுக்குது.
ஓ.
ஆனால் பெய்கின்ற மழையை தடுத்து நிறுத்த முடியாது. ஏன்னா இயற்கைக்கு புறம்பாக நீ செய்யாதே, இதை தானே வந்து சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஒரு இனம் புரியாத ஒரு வியாதி வந்துடுது. அந்த வியாதிக்கு தேவையான மருந்து என்ன அப்படின்றத நம்ம தியானத்தின் மூலமாக எடுக்கலாம். எடுத்து நிறைய வந்து ஆதாரங்களும் இருக்கிறது.
துன்பங்கள் நீங்க சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? அதே போல் எல்லாரும் துன்பம் எதில் வருது அப்படின்னு யோசிக்கிறோன்னா பணம் இல்லை, கஷ்டம், அந்த மாதிரில தான். பணம் இல்லைனாலே வாடி போயிடுறோம். காசு இல்லை, காசு இருக்கும்போது இருக்கிற முகமலர்ச்சியும் காசு இல்லாத போது ஒரு மனிதனோட முகமும் வந்து வேற மாதிரி தான் இருக்கும். ஸோ பணம் வரவிற்கு சித்தர்கள் என்ன பண்ண சொல்லியிருக்காங்க?
நான் சொல்கிறேன், நிறைய பேர் தப்பாக கமெண்ட் போட்டாலும் எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. இது வந்து உண்மையை நான் குரு பாரம்பரியத்தில் அனுபவத்தில் வந்து நான் சொல்கிறேன். சித்தர்கள் ஏடிஎம் மிஷின் இல்லை. முதல்ல அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் போய் ஒரு சித்தரை வணங்கினால் உடனடியாக எனக்கு பணம் வரும் அப்படின்னா அது கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து வீண் விரயம்தான். ஆனால் அதற்கு உண்டான தெய்வங்களை வணங்கலாம். அப்போது இப்போ பழனி மலையில் போயிட்டு காலையில் வந்து 4 மணி 30 நிமிஷத்துக்கு விஸ்வரூப தரிசனம் பாருங்கள், நிறைய பேருக்கு நான் சொல்லுவேன். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், நிறைய பேர் அந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்க்குறதுக்கே பயப்படுவாங்க. அது வந்து ஆண்டி கோலத்தில் இருக்கிறாரு, நாம் போய் பார்த்தா நம்ம ஆண்டி ஆகிடுவோமா அப்படின்ட்டு. ஆண்டியை போல நான் எல்லாவற்றையும் பறி கொடுத்துட்டு நிற்கிறேன்னு சொல்கிறவங்களுக்கு விஸ்வரூப தரிசனம். இடம் தொடர்புடைய துரோகத்தை சந்தித்தேன், வம்பு வழக்கில் மாட்டிக்கிட்டேன், நான் இன்றைக்கி வந்து நிர்கதியாக நிற்கிறேன், எனக்குன்னு யாருமே இல்லை, என் பக்கத்தில் நியாயம் இருக்கானா நான் ஜெயிக்கணும், அல்லது இனம் புரியாத ஒரு வியாதி வந்துட்டு இந்த வியாதியிலிருந்து நான் வந்து தப்பிக்கணும், எனக்கு சரியான மருந்து வந்து எனக்கு கிடைக்கல, என்னுடைய வியாதியை குணப்படுத்த முடியல இப்படின்றவங்க அந்த விஸ்வரூப தரிசனத்தை காலையில் போய் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு அவர்களுடைய பிரச்சனையிலிருந்து உடனடியாக விடுதலை கண்டிப்பாக கிடைக்கும். காரணம், அந்த இடத்துல வந்து இந்த மருத்துவ ரீதியாக போகர் சித்தர் அந்த இடத்துல அருள்பாலிக்கிறார். இதுதான் அந்த இடத்துல சூட்சமம்.
சரி.
அப்போ நமக்கு வந்து பணம் தான் வேணும் அப்படின்னு சொன்னால் கொங்கணர் சித்தருடைய jeevasamathi இருக்கக்கூடிய திருப்பதிக்கு நம்ம போயிட்டு அங்கே போயிட்டு நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணலாம்.
திருப்பதிக்கு போய்
திருப்பதிக்கு போயிட்டு பிரார்த்தனை பண்ணலாம். அப்போ நம்ம திருப்பதியில் போயிட்டு நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணுறோம் அப்படிங்கும் பொழுது அந்த இடத்துல ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருடைய எந்திரங்களை பிரதிஷ்டை பண்ணி அந்த ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருடைய மூல மந்திரத்தை அங்கே வந்து லட்சக்கணக்காக உரியேற்றி கோடிக்கணக்காக அங்கே வந்து பிரயோகம் பண்ணி வச்சிருக்கிறதுனால ஸ்வர்ணம் என்றால் தங்கம், தங்கத்தை ஆகர்ஷணம் செய்யக்கூடிய மந்திரத்தின் மூலமாக அந்த எந்திரம் வந்து நமக்கு செயல்படுறதுனால அங்கே கொங்கண சித்தர் சூட்சமமாக இதை வந்து நமக்கு கொடுக்கிறார். சரி, இது சித்தர்களை வழிபட்டால் நமக்கு வந்து பணம் கிடைக்காது, ஏடிஎம் மிஷினில் சொல்லிட்டீங்க. அப்போ நான் எனக்கு வந்து பணம் தான் வேணும், இப்போ நான் என்ன தான் பண்ண முடியும், ஆனால் நான் சித்தர்களை வணங்கணும் அப்படின்றவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த உலகத்தை சுற்றி வந்தால் இந்த பழம் உனக்குன்ன உடனே முருகப்பெருமான் வந்து மயில் எடுத்துட்டு உலகத்தையே சுற்றுறாரு.
ஆமா.
அதில் வந்து தாந்திரிகம் என்பது மிக முக்கியமாக அந்த இடத்துல பார்க்கப்படுகிறது. அம்மையும் அப்பவனும் தானே உலகம், நான் ஏன் உன்னை சுற்றினா வந்து உலகத்தை சுற்றுற மாதிரின்னு சொல்லிட்டு இவர் வராரு இல்லையா? இதை மாதிரி ஒரு ஷார்ட்கட் அப்படின்னா, நாம் என்ன நமக்கு வந்து யார் எந்த சித்தர் பிடிக்குமோ அந்த சித்தரை நம்ம வந்து வணங்குறோம். அப்படி வணங்கும் பொழுது நம்முடைய கேள்விக்குண்டான பதில் நமக்கு கிடைக்கும். நம்முடைய தேவைகள் என்ன, அதை எப்படி நிறைவேற்றிக் கொள்வது என்கின்ற ஒரு அறிவை இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும்.
அப்போ இந்த சித்தர்களை வழிபடும் பொழுது நம்மளுடைய அந்த உடம்பை சுற்றி இருக்கக்கூடிய ஒளிவட்டங்கள், அந்த ஆறா கதிர்கள்னு சொல்லணும் இல்லையா, அதை எக்ஸ்டோபிளாசம் பவர் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து நல்ல வேலை செய்யுது அப்படிங்கும் பொழுது நமக்கு யாராவது ஒருவர் ரூபத்தில் அந்த தாந்திரிகத்தின் வழியாக எப்படி நாம் பொருளாதாரத்தை அடைவது என்கக்கூடிய அந்த அறிவு நமக்கு கிடைக்கும். இப்போ குறிப்பாக இந்த விருட்சங்கள்லாம் இருக்குது. இப்போது யாரோ ஒரு ஜாதகர் ஏதோ எந்த ராசி எந்த லக்கணமாக இருக்கட்டும், அவருக்கு வந்து முல்லை மலர் வைத்து நாம் வணங்க வேண்டும். முல்லை மலரை கொண்டு போயிட்டு கோவிலில் வச்சு தண்ணி ஊற்றி ஒரு குறிப்பிட்ட நாள் நட்சத்திரத்தில் வச்சுட்டு அதை நம்ம வளர்க்கும் பொழுது இந்த மரம் வந்து வளர வளர நமக்கு வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு சில குறிப்புகள். எனக்கு தெரிந்து ஒருத்தருக்கு திருமணமே நடக்கலை, அதில் நிறைய தடைகள் தோஷங்கள் இருக்குது. அப்போ திருக்கொல்லிக்காடு கோவிலுக்கு அவரை கூட்டிகிட்டு போயிட்டு என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, வன்னி மரத்தை வந்து அந்த இடத்துல வந்து நட்டு வைங்கன்னு சொல்கிறோம்.
வன்னி மரம்.
வன்னி மரம் அது கோவிலில் உரிய பர்மிஷன்லாம் வாங்கிட்டு, ஒரு பெரிய நடிகர் அவர், அப்போ நான் வாங்கிட்டு அந்த இடத்துல வன்னி மரம் வந்து நட்டு வைக்கிறோம்.
ஆ.
அடுத்த 3 மாதத்தில் அவருக்கு திருமணம் நல்லபடியாக நடந்து இன்றைக்கி அவர் வந்து குழந்தை குட்டியோட நல்லா இருக்கிறார்.
ஆஹா.
அப்போ இது வந்து போக முடியல. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா, இந்த குறிப்பிட்ட ஸ்தல இந்த விருட்சம் யாருக்கு என்ன விருட்சமோ அதை அவர்கள் தேர்ந்தெடுத்து குறிப்பிட்ட நாள் நட்சத்திரத்தில் வீட்டில் வந்து நம்ம வந்து நம் பாதம் பட்ட மண்ணை எடுத்து அந்த செடி மேலே போட்டு நம் வீட்டு வாசல்லையே அதை வந்து வளர்க்கலாம். இப்போ ஸ்தலங்களை விருட்சங்களை கோவிலில் கொண்டு போய் தான் வைக்கணுன்றதை விட வீட்டிலையும் அல்லது நமக்கு வசதிப்படக்கூடிய இடங்களையும் வச்சு அதை நம்ம வந்து பராமரிக்கலாம். இது ஒன்று. எதுவுமே இல்லாமல் பொதுப்படையாக எனக்கு பணம் வரணும் அப்படின்னா அரச மரத்தினுடைய இலை இருக்குது இல்லையா, இந்த அரச மரத்தினுடைய இலையை போயிட்டு கையால் பறிக்காமல் கீழே விழுந்திருக்கக்கூடிய இலையை எடுத்துக்கோங்க.
ஆமாம், அரச மரம் இல்லை. சரி.
அந்த இலையை எடுத்துட்டு அதில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் இது எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா ஒரு நம்பர் வருது.
ஆமாம். ம்.
இந்த நம்பரை அந்த இலையில் நீங்கள் சந்தனத்தால் அல்லது கஸ்தூரி மஞ்சள் தூள் குழச்சி அதில் எழுதிருங்க. எழுதிட்டு அதை கீழே வந்து உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம் இதை எழுதிருங்க.
ஆஹா.
அது மேலே பச்சை கற்பூரத்தை வைங்க.
ம்.
வச்சுட்டு இதை எடுத்துகிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கோவிலுக்கு கொண்டு போய் பூஜை பண்ண வேண்டியதில்லை. இதை எல்லாமே எழுதி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு உங்களுக்கு பக்கத்தில் அருகாமையில் என்ன கோவில் இருக்குதோ அந்த கோவிலுக்கு போயிட்டு பச்சரிசி மாவு இருக்குது இல்லைங்களா, அதை கோலம் போடுற அதுக்காக நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லையா, இந்த பச்சரிசி மாவை எடுத்து கொடிமரத்தில் ஒரு கோலம் மாதிரி போட்டுட்டு, கோலம் போடுறதுக்கு அங்கே பர்மிஷன் கொடுக்கலன்னா கொஞ்சோண்டு மாவை அந்த இடத்துல வச்சுட்டு அந்த பச்சரிசி மாவு மேலே 1 ரூபா காயின் எடுத்து வைக்கணும். வச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்தை வழிபட்டு விட்டு கோவிலை வந்து வலம் வந்துட்டு இந்த காயினை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்து, நீங்கள் ஏற்கனவே அரச இலையில் தயார் பண்ணீங்க இல்லையா, அதில் இந்த பைசாவை கொண்டு போய் பூஜை ரூமில் வச்சுருங்க.
எந்த அளவுக்கு உங்களுக்கு பணம் சேர்வது என்பது நீங்கள் அடையக்கூடிய மகிழ்ச்சியின் விளைவாக தெரியும். இது என்னுடைய அனுபவ ரீதியாக உள்ளது. பணத்துக்காக மந்திரம் சொல்லலாமா? அது பணத்துக்காக மந்திரம் அப்படின்றது ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் ஆராய்ச்சி பண்ணி தான் சொல்லணுமே தவிர பொதுவான மந்திரம் என்பது நான் சொல்கிறதில்லை.
சார், ரொம்ப தெளிவாக பணம் சேர்வதற்கு என்ன பண்ணணும், சித்தர்களை எப்படி வழிபடணும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன்.
SA College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி. More details, sacas.ac.in.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.